Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அமெரிக்காவில் வேட்டையன் படத்தோடைய வெறியாட்டம் தொடங்கிடுச்சு அப்படிதான் சொல்லணும். அங்கே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷோக்காக அக்டோபர் ஒன்பதாம் தேதி ஈவினிங் அஞ்சு மணிக்கு ஷோ ஆரம்பிக்குது. அங்கே இருக்கக்கூடிய அந்த கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இடம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான திரையரங்கில் ஏழு ஸ்க்ரீனையுமே பார்த்தீங்கன்னாக்கா புக் பண்ணியிருக்காங்க. தலைவரோட ஃபேன்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்க அமௌண்ட் வந்து கேதர் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாக அந்த டிக்கெட்டை வந்து வாங்கிட்டாங்க. ஸோ ஏழு ஸ்க்ரீனுக்கும் எல்லா ஷோவும் பார்த்தீங்கன்னாக்கா, சாரி அன்றைக்கி இருக்கிற ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷோ எல்லா ஸ்க்ரீன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னாக்கா டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய ரஜினி சாரோட ஃபேன்ஸ், அவங்களோட சொந்த பந்தங்களும் அவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட்டை வந்து பகிர்ந்துட்டு எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன நலத்திட்ட உதவிகளும் வந்து செய்யறதுக்கு முன் வந்திருக்காங்க. ஒரு புதிய முயற்சியாக இருக்குது. எப்போதுமே நம்ம தமிழ்நாட்டில் இதை பார்த்துருப்போம், படம் பார்த்துட்டு வெளியே வரவங்களுக்கு பிரியாணி தருவாங்க, படம் பார்த்துட்டு வெளியில் வரவங்களுக்கு நோட்டு புக்கு தருவாங்க. ஆனால் அமெரிக்காவில் இப்போ வந்து அமெரிக்காவில் நம்ம தலைவர் ஃபேன்ஸ் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பிரீமியர் காட்சிகளை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு இருபத்தோரு நாட்கள் இருக்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதகலம் கிளப்புது. ஸோ ரெண்டு லொக்கேஷன் இப்போதைக்கு டிக்கெட் ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் பத்தாயிரம் டாலருக்கு மேலே பார்த்தீங்கன்னா டிக்கெட் வித்து தீர்ந்துருக்கு. இருபத்தோரு ஷோஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஹவுஸ்ஃபுல் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ நானூறு டிக்கெட்டுக்கு மேலே வந்து ஹவுஸ்ஃபுல் ஆயிருக்கு. ஸோ தலைவர் அவருடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து தரமான சம்பவங்கள் போயின்னு இருக்கு. இன்னும் பார்ப்போம். இன்னும் அசால்ட்டாக எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து டாப் த்ரீல வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஹிந்தி ஆடியன்ஸாக இருக்கட்டும், மலையாளி ஆடியன்ஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாருமே இந்த படத்தை பார்க்கறதுக்கு முன் வருவாங்க அப்படின்றதான் நான் நம்புகிறேன். ஸோ இன்னும் ஒரு ஏறத்தாழ ஒரு மூணு வாரம் இருக்கு இல்லையா படம் ரிலீஸுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது கிட்ட நெருங்க நெருங்க இதெல்லாம் அசால்ட்டாக ஒன் மில்லியன் டாலர்ஸ்க்கு மேலே அந்த ப்ரீமியர் காட்சிகள் வந்து டிக்கெட் வந்துடும் அப்படின்னு தான் தோணுது. டாப் த்ரீல கண்டிப்பாக வரும்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது மொத்த இந்த படத்தோட ஒட்டுமொத்த வசூலும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கடைசியில் நீங்கள் ஃபைனல் கலெக்ஷன் எடுத்து பார்க்கும்போது அதோட லைஃப் டைம் கலெக்ஷன்ஸ் டாப் த்ரீல வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.